எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா?
இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
சிந்து,
சிந்துக்கும் என்னைக்கு பரிசம் போட்டாலும் அதுக்கப்புறம் தான் டாக்டர் என்ன நேஸ். அதனாலதான் கடைசியில அவங்க இப்படி பண்ணிட்டாங்க. அதுக்காக ஸ்னேகாவை வர சொல்லிருக்கீங்க. எப்ப நீங்க என்ன கடத்திட்டு போய் கோவில்ல வச்சு என் கழுத்துல தாலி கட்டினியல்லோ, கல்யாணம் கட்டிக்க முன் வர மாட்டாங்க. சொல்லுங்க, என்கிட்ட அவங்க இப்படி நடந்துகிட்டதுக்கு யாருக்கும் தெரியாம அவங்க என் கழுத்துல கட்டின.
நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. சிவா லவ் பண்றது அந்த ஸ்னேகாவதான்க்கா. தெரியும்க்கா.
தெரியுமா?
இல்லக்கா, அக்கா இல்லக்கா, நான் ஏன்க்கா பொய் சொல்ல, நான் தான்க்கா சொன்னேன்.
இல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரி விஷயம். நிச்சயமா அவன் என்கிட்டதான் முதல்ல இதுல எல்லாம் உண்மை இல்லைன்னு.
அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா. பாருங்கக்கா, எது உண்மைன்னு உங்களுக்கே தெரியும்க்கா.
மா, நீங்க சிவாவை லவ் பண்றீங்களா?
நான் மட்டும் இல்ல
ஏன் டாக்டர், உங்க மனசுல என்ன பெரிய மன்மதன் நினைப்பா இருக்கீங்க? என்னதான் உங்க கதை?
சார், நான் ஸ்னேகாவை
ஆசைக்கு ஒண்ணு ஆஸ்திக்கு ஒண்ணு லவ் பண்ணிருக்கீங்க, அப்படிதானே? புரியுது. சிந்துவுக்கு தாலி கட்டி அவங்கள கடத்திக்கிட்டு போய் ரகசியமான
ஒரு பொண்ணு சொன்னா மட்டும் அப்படியே நம்பிடுறீங்க. பொண்ணுக்கு தப்பே பண்ண மாட்டாங்களா?
இடத்தனமான வேலையெல்லாம் செய்யறத நிறைய பார்த்திருக்கேன்.
சார், சிவாவை பத்தி தப்பு தப்பா சொல்றீங்க. அவளோட யாரோ ஒரு படி பண்ற.
இன்ஸ்பெக்டர் கிட்ட போனை கொடு. ஏன் இன்னொரு பொண்ணை காதலிச்சு ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடி இருக்காரு. நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாங்க
ஏன் சார், அவங்களுக்கு எந்த தண்டனையும் வேணாம்.
ஏய், நீ சொல்லிட்டா நாங்க உடனே உனக்கு சிவா சொல்ற மாதிரி அவனே உன் கழுத்துல தாலிய கட்டியிருந்தாலும் அதை அறுத்து எறிய.
கொஞ்ச நேரம் பேசாம இரு.
அக்கா, அவ என் புள்ளைய கேக்க.
அதான் சிவா கேட்பான். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
சிந்து எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், அது அவளுக்கே நல்லா தெரியும். பண்ணிட்டு இருக்கா. இதுதான் உண்மை பெரியமா. இப்போ உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரலன்னா
உன்னால நிரூபிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
உன்னை கடத்திட்டு போய் தாலி கட்டினதா எல்லாரையும் நம்ப வச்ச. அப்புறம்
தயவு செஞ்சு நீ சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஒத்துக்கோ.
நான் சொன்னதெல்லாம் ஏ சொல்லா, இங்க வாடா, என் போன குடுறா. என்னைய லவ் பண்ணலன்னு சொன்ன டாக்டர் எதுக்காக தினமும் ராத்திரி நேரம்
நம்ம பொண்ணுக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்பியிருக்காரு.
அதுதான் சாரதா, எனக்கு ஒண்ணுமே.
உங்கம்மா சிந்து தான் உங்களை லவ் பண்ணாங்க, நீங்க அவங்கள லவ் பண்ணலன்னு சொன்னீங்க.
சார், நான் இவளுக்கு மெசேஜ் அனுப்பவே இல்ல. இவ பொய் சொல்றா சார்.
இந்த பேர் இருக்கும்போது இப்படி பொய் சொல்றதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அப்படியா? சரி, உங்க போனை கொடுங்க. அதுல என்ன இருக்கு? அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பலன்னு சொல்றீங்கல்ல, போன
யோசிக்கிற, போன குடு.
நீங்க I love யூன்னு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. இதோ இவர் அனுப்புனதுக்கான ஆதாரம் இருக்கு.